வணக்கம். சிலோன் மிரரின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி இம்முறை தனித்தே போட்டியிடுகின்றதென பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று நடைபெற்ற போதே அவர் இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் வாரத்திற்குள் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியானது இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் வேட்பாளர்கள் தெரிவு தொடர்பிலும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள், வட்டார கிளை தலைவர்கள், மாவட்ட கிளை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இஸ்லாமிய திருமண சட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு விமர்சித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டங்களில் உரிய முறையில் திருத்தப்பட வேண்டும். முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தில் பன்னிரண்டு வயது திருமணம் குறித்து விவாகரத்தின் போது ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் என்று பாகுபாடு காட்டப்படுகின்றது. இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். ஜம்மியத்துல் உலாமாவும் இந்த விடயத்தில் பொறுப்பு கூற வேண்டுமென்றும் குறிப்பிட்டிருந்தார். அர்ஜுனாவின் உரையின் போது குறுக்கிட்ட பிரதி அமைச்சர் முனீர் முலபர் விவாக விவாகரத்து சட்டங்கள் குறித்து தெரியாமல் பேசுவதை தவிர்த்து கொள்ளுமாறு அறிவுரை வழங்கியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை ஆரம்பிக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய வட்டகல, படலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல்ஜசீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ரணில் மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார்.
இரண்டு சம்பவங்களும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் இடம்பெற்றவையாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே ரணில் விக்ரமசிங்க முன்னர் அரசியல் பாதுகாப்பை பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் வட்டக்கல வலியுறுத்தியுள்ளார். கம்பகா அகரா விட்டவில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவமும் இரண்டு குழுக்களுக்கிடையிலான பகையின் தொடர்ச்சியாகும் என்று போலீஸ் தரப்பு நம்புகின்றனர். உந்துருளி உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் இடத்திலேயே இந்த துப்பாக்கி சூடு நடந்துள்ளது. இதன்போது வணிகத்தின் உரிமையாளர் சாமர சந்தருவன் மற்றும் உதவியாளர் அசித தேவித ஆகியோர் காயமடைந்தனர். துப்பாக்கிதாரி மற்றும் அவரது நண்பரும் உந்துருளியில் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த நிலையில் வணிக உரிமையாளர் வெளிநாட்டிலிருந்து செயற்படும் பாதாள உலக குழு தலைவரான கெகல் பத்திர பத்மே உடன் தொடர்புடையவர் என்றும் ஹல்பஸ்டோப் நீதிமன்றத்திற்குள் கணேமுல்ல சஞ்சீவ கொலையை திட்டமிட்டவர் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். முன்னதாக கணேமுல்ல சஞ்சீவவின் நண்பர் ஒருவரால் வணிக உரிமையாளர் அண்மையில் அச்சுறுத்தப்பட்டார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் கம்பகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பதிமூவாயிரம் சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக விமான நிலைய பிரிவின் அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேற்கொண்டு வருகிறது. மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி யுவதி ஒருவர் உயிரிழந்த நிலையில் தந்தை படுகாயமடைந்துள்ளார். கல்நேவ பகுதியிலிருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற தனியார் பேருந்து தந்தை மற்றும் மகள் ஓட்டி சென்ற மோட்டார் சைக்கிளில் மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற மகள் உயிரிழந்ததாகவும் தந்தை படுகாயமடைந்ததாகவும் அனுராதபுரம் போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் பந்துலகமவில் உள்ள அரசு உயர் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தில் படித்து வந்த எப்பாவல பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய சந்தரேகா சுபோதினி ஹேமந்த என்ற யுவதியே உயிரிழந்துள்ளார். தந்தையுடன் ஒரு பாடநெறியில் கலந்து கொள்ள மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரான யுவதி அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் முப்பத்தைந்து வயதுடைய பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் பாடசாலை செல்லும் வயதுடைய சிறுமிகள் கருவுறும் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயமானது போலீஸ் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் அத்துமீறல் தொடர்பான விசாரணை பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்று அறுபத்தேழு பாடசாலை வயது சிறுமிகள் கருவுற்றதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இவ்வாறான இருநூற்று பதிமூன்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட கர்ப்பிணி சிறுமிகள் மத்தியில் பத்து வயது சிறுமியொருவர் உள்ளடங்கியிருந்ததாக சிறுவர் மற்றும் மகளிர் அத்துமீறல் விசாரணை பிரிவிற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் திகதியன்று ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகரிக்கப்பட்ட சிறுவர்களின் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின்படி பதினெட்டு வயதிற்குட்பட்ட அனைவரும் சிறுவர்களாக கருதப்படுகின்றனர். இந்த நிலையில் தகாத முறைக்கு உள்ளாகின்ற சிறுவர்கள் தொடர்பான வழக்குகளை விரிவுபடுத்துவதற்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக ரேணுகா ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.